என்ன பானு, ராகுல் காந்தி வந்து வெளிப்படையாகவே எச்சரிக்கிறாரு, இந்தியாவினுடைய பல்கலைக்கழகங்களில் இனிமேல் ஆர்எஸ்எஸ்காரங்க தான் வந்து வைஸ் சான்சலராக வருவாங்க, ப்ரொஃபஸராக வருவாங்க, இந்தியாவினுடைய கல்வி திட்டத்தையே வந்து ஆர்எஸ்எஸ் மாற்றுது அப்படின்னு வந்து ரொம்ப எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் வரும்போது இந்த கல்வி நிறுவனம் என்னமா மாறும் அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அவர் அது மட்டும் சொல்லல, இந்தியாவுடைய கல்வியோட எதிர்காலத்தையே இவங்க வந்து முடக்க போறாங்க. யார் அப்படின்னு பார்த்தா பிஜேபியோட தாய் வீடான ஆர்எஸ்எஸ். இவங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு நீட்டியிருக்காங்க, களத்துல இறங்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவோட யூனிவர்சிட்டிகளுக்கு மட்டும் தான் அவங்க வைஸ் சான்சலர் சூஸ் பண்றாங்க. ஆனா வருங்காலத்துல மாநில, அதாவது இப்ப இங்க இருக்கு பாத்தீங்களா, அண்ணாமலை யூனிவர்சிட்டிலாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி மாநில யூனிவர்சிட்டிக்கும் அவங்க நாளைக்கு வைஸ் சான்சலரை ஆர்எஸ்எஸ் தான் தேர்ந்தெடுக்கும். அப்ப இங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும், இது நம்ம உடனே தடுத்து நிறுத்தலைன்னா இது பெரிய ஆபத்துல போய் முடியும், கல்வியோட எதிர்காலமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்காரு.
ஆர்எஸ்எஸ்காரங்க ரொம்ப அறிவாளிகள் அப்படின்னு அவங்களே அவங்கள பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எவ்வளவு பெரிய அறிவாளின்னா ஐஐடி மெட்ராஸோடைய டைரக்டர் சொன்னார் பாத்தீங்க, உடம்பு முடியலையா கோமியம் குடிங்க, அப்ப நீங்க எல்லாமே ஒரே தீர்வு, எல்லாத்துக்கும் சரியாயிடும். அந்த படத்துல பாலாஜி சொல்லுவார், அண்ணா எல்லாம் போயிருச்சுன்னா ஒரு மாத்திரை அதுல எல்லாம் சரியாயிரணும் அப்படின்வாரு, செத்து போ அப்படின்வாங்க. அந்த மாதிரி நீங்க கோமியம் குடிங்க எல்லாமே சரியாயிடும் அப்படின்வாங்க.
செத்து போங்க.
அவ்வளோ பெரிய அறிவாளிங்க.
இல்லை, ஐஐடி மெட்ராஸினுடைய டைரக்டரே சொல்றாரு, கோமியம் குடிச்சா காய்ச்சல் சரியாயிரும், கோமியம் குடிச்சா எல்லாம் சரியாயிருன்னு.
ஆமா, அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா அவருடைய பின்புலம் என்னன்னு நம்ம பார்த்தா தெரிஞ்சிடும். அவர் ஏன் அந்த மாதிரி பேசுறாருன்னா அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துல இருந்து வந்தவர், அதனால தான் நீங்க கோமியம் குடிங்க உடம்பு சரியா போயிடும், எல்லா நோய்க்கும் அது எதிர்ப்பு சக்தி.
இல்லை, இது மாதிரி பல வைஸ் சான்சலர், ஐஐடி டைரக்டர் எல்லாம்.
அது ஒரு லிஸ்டே இருக்கு. சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐஐடி இமாச்சல் பிரதேசம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து சொல்றாங்க இங்க வந்து நிலச்சரிவுகள்லாம் அடிக்கடிக்கு நடக்குது.
ஆமா ஆமா, ஹிமாச்சலில் நடக்கும்.
ஆமா, அதுக்கு காரணம் வந்து ஏன்னா அந்த ஊர் மக்கள்லாம் கறி சாப்பிட்றாங்க.
ஓ, பயங்கரமான கருத்தா இருக்கே.
எங்க இருந்துடா வரீங்க நீங்களா, ஏங்க பெரிய சயின்டிஸ்டா இருக்காங்களே.
ஆ, கறி கறி சாப்பிட்டா கறி சாப்பிட்டா நில நிலநடுக்கம் வந்துருமா, நிலச்சரி வந்துருமான்னு?
ஆமா ஆமா, கறி சாப்பிட்டா நிலநடுக்கம் வரும், அதுக்கப்புறம் வேற ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா பூமி ரெண்டா பொழக்கும். ஏன்னா அந்த மாதிரிலாம் கிளம்பி வரீங்க, எங்க இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி தாட்லாம் வருதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஜேஎன்யூட வைஸ் சான்சலர் இருக்காங்க இல்லையா, சாந்தி ஸ்ரீ, இவங்க வந்து சொல்றாங்க I'm I'm proud to be an R S S அப்படின்றாங்க.
ஆமா, அதாவது அவங்க அவங்க தான் I'm proud to even Sanghi அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா, நான் ஒரு சங்கின்றதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன் அப்படின்றதுல இதுல என்ன பெருமைன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ஆமாம், நான் என்ன நினைக்கிறேன், இப்போ ஜேஎன்யூ ப்ரொஃபஸரு, ஜேஎன்யூட வைஸ் சான்சலரு ஏதோ ஒரு வகையில் சங்கி பேக்ரவுண்ட்லேருந்து வர்றாங்க.
அதாவது நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம பிள்ளைங்க இங்கெல்லாம் போய் படிச்சா ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கும், ஒரு வெல் நாலேஜ்டா இருப்பாங்க, இந்த இடத்துல சீட்டு கிடைச்சிடாத நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில.
ஆமாம், ஜேஎன்யூலாம் ரொம்ப பெரிய கனவிடம்.
ஆனா ஐஐடி மெட்ராஸும் அப்படிதான். நம்ம இப்படி நினைச்சிட்டு இருக்க ஒரு யூனிவர்சிட்டில இருந்து இந்த மாதிரியான ஆட்கள், அதுவும் முக்கிய பொறுப்புல இருக்க ஒரு வைஸ் சான்சலர், ஒரு டைரக்டர்லாம் இந்த மாதிரியாலாம் பேச போறாங்க பேசுறாங்கன்னா அப்போ அவங்க என்ன மாதிரியான கல் கல்வி அங்க இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. அவங்க கிட்ட இருந்து வெளியே வர ப்ராடக்ட்ஸ் எப்படி இருக்கும்?
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ராகுல் காந்தியினுடைய எச்சரிக்கை எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
அந்த எச்சரிக்கையை அவர் எந்த மேடையில சொல்றாருன்றது தான் நம்ம இன்னும் வந்து உன்னிச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. அதாவது அனைத்து இந்திய மாணவர் அசோசியேஷன் இருக்கு பாத்தீங்களா, இதோடைய தலை இருக்க மெம்பரா இருக்கக்கூடிய இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு மாணவி வந்து அவங்க ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த காலேஜோட அந்த யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணை வந்து இடைநீக்கம் பண்ணிடுறாங்க. இதனால அங்க இருக்க மாணவர்களை கொழு கொதிச்செழுந்து போய் எல்லாரும் அந்த வைஸ் சான்சலரை நோக்கி ஒரு ப்ரோட்டஸ்டே பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரோட்டஸ்ட் தேதி அறிவிச்சு ஒரு ப்ரோட்டஸ்ட் நடக்குது பாத்தீங்களா? அந்த மேடையில தான் ராகுல் காந்தி அவர்கள் இப்படியான கருத்துக்கள் பண்றாங்க. ஸோ இப்படி ஆர்எஸ்எஸ் மனநிலை உள்ளவர்கள் கல்வித்துறைக்குள்ள வரும்போது அவர்கள் எந்த மாதிரி, இப்ப பாருங்க, அந்த இஸ்லாமிய பெண் அப்படின்றதுனால அந்த பெண் மேல இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுது இல்லையா? அப்ப எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்? மாணவர்களை மாணவர்களா பார்க்காம மத ரீதியா இவங்க அணுகுவாங்க அப்படின்றது தான் அந்த கருத்தை அவர் முன்வைக்கிறார்.
இது நீங்கள் சொல்லும்போது ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மெட்ராஸ் ஐஐடியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஃபாத்திமா லத்தீஃப் அப்படிங்கிற ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி செத்தாங்க. அதுக்கு காரணமே அவங்களுடைய கைடாக இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஒரு ப்ரொஃபஸர், அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதர்சன். ஸோ இவர் டார்ச்சர் பண்ணார், அதுக்கான ஆதாரங்கள், ரிட்டன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அந்த பொண்ணு வந்து மொபைலில் மற்ற விஷயத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தான் போச்சு. அப்போ ஏதோ ஒரு வகையில் மதம், சாதி அப்படிங்கிறது இந்த உயர்கல்விக்குள்ளே இருக்குது. இதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உயர் சாதியை சார்ந்தவங்களா இருக்காங்க. இப்போ ராகுல் பேசும்போது சொல்றாரு, வைஸ் சான்சலர்களாக வரக்கூடியவங்களே வந்து ஆர்எஸ்எஸ் காரங்களாக வருவாங்க அப்படிங்கிறாங்க. வைஸ் சான்சலரில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு வைஸ் சான்சலர்ஸ் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ஃபார்வர்ட் காஸ்ட்லேருந்து வந்தவங்களாக தான் இருக்காங்க, உயர் ஜாதியை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ், இன்னொரு பக்கம் அந்த உயர் ஜாதிய மனநிலை, ரெண்டு ஒன்றாகுது. இன்னும் ரொம்ப சிம்பிளாக போனால் ஐஐடி ஐஐஎம்மோட டேட்டாஸை மட்டும் பார்ப்போம் நம்ம. ஐஐடியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு சதவீத ப்ரொஃபசர்ஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரி. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்டியிலேருந்து zero point three one percentage, S C வெறும் ரெண்டு பர்சன்டேஜ், ஓபிசி வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான் ப்ரொஃபஸர். நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீத மக்கள், கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சிஎஸ்டி மக்கள்னால ப்ரொஃபஸர்ஸை கூட உருவாக்க முடியலையா? இவ்வளோ பேர் படிச்சிருக்கமே, ஆனால் ஏன் வந்து ஐஐடிக்குள்ள ப்ரொஃபஸராக போக முடியல, டைரக்டராக போக முடியல?
நீங்க படிக்க மட்டும்தான் முடியும், அந்த இடத்துக்குலாம் நீங்க அப்படி போயிட முடியாது. அதுக்கான ஸ்காலர்ஷிப் இருக்கும், அதுக்கான இடஒதுக்கீடு இருக்கும். ஆனா அதெல்லாம் வெறும் சட்டங்களா தான் இருக்கும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது வெறும் சட்டமா தான் இருக்கும். ஆனா அந்த உள்ள போற லாபி யாரை தேர்ந்தெடுக்கணும், யாரை அங்க உட்கார வைக்கணும் அப்படின்றது தான் இந்த புதிய கல்விக் கொள்கையில கூட பிரச்சனையா இருக்கு. அதனால தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, முழுக்க முழுக்க இந்த யூஜிசி கொண்டு வந்திருக்கு பாத்தீங்களா, வை அதாவது யூனிவர்சிட்டியில யார் யாரெல்லாம் வைஸ் சான்சலர் நியமிக்கணும் அப்படின்ற முழு அதிகாரமும் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. அந்த மாநில அரசு அதை தலையீடே பண்ணக்கூடாத அளவுக்கு அதுல இருக்கு. ஏன்னா அவங்க என்னென்ன மாதிரியான அதுல வைக்கிறாங்க, வரையறுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து படிச்சுதான் இருக்கணும், அதாவது கல்வியிலோட பின்புலத்துல இருந்து தான் வரணுன்ற அவசியமே இல்லை. ஏதோ ஒரு கம்பெனியோட ஒரு சக்சஸ்ஃபுல் கம்பெனியோட லீடரா இருந்தாலே போதும், அந்த அனுபவத்தின் பேர்லயே அவங்க வந்து வைஸ் சான்சலரா வந்து உள்ள உட்காரலாம் சட்டம் கொண்டு வராங்க.
அதாவது அவங்க அவங்க அகாடமிக் தளத்திலிருந்து வர வேண்டிய அவசியங்களும் கிடையாது.
வர அவசியமே இல்லை, அவங்க கார்பரேட் இருந்தா போதும்.
ஏதோ ஒரு கம்பெனிக்கு கார்பரேட்ல தான் கொண்டு வந்து வைக்கலாங்கிறேன்.
அப்ப கார்பரேட் வைஸ் சான்சலர், ஒரு கார்பரேட் மனநிலையில வைஸ் சான்சலரா வந்து உட்கார்றவரு எப்படியான மனநிலையில ஒரு கல்வி நிறுவனத்தை கொண்டு போவார்?
அந்த கார்பரேட்ல இருந்து வரும்போது அவர் எந்த கேஸ்ட்ல இருந்து வர்றாருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமானது.
இதுல மெட்ராஸ் ஐஐடி பொறுத்த வரைக்கும் பாருங்க, மொத்தம் இருக்கக்கூடிய அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர்ஸ்ல ஐநூத்தி பதினாலு பேர் ஃபார்வர்டு கேஸ்ட், உயர் ஜாதிக்காரங்க தான், எண்பத்தி மூணு பர்சன்டேஜ். பிற்படுத்தப்பட்ட மக்கள் எம்பிசி ஓபிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு பர்சன்டேஜ், அதாவது வெறும் எழுபதே ப்ரொஃபசர்ஸ். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க வெறும் இருபத்தி ஏழு ப்ரொஃபசர்ஸ் தான், நாலு பர்சன்டேஜ் தான். பழங்குடியினத்துலேருந்து வெறும் எட்டே ப்ரொஃபசர் தான். அப்போ ஒரு நிறுவனத்தில் அறுநூத்தி பத்தொன்பது ப்ரொஃபசர் இருக்கிற இடத்துல எப்படி ஐநூத்தி பதினாலு பேர் ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி குழுக்குள்ள இருந்து வர முடியும்? அப்ப இதுல இருந்தே நாம புரிஞ்சுக்கலாம், இது ஒரு விதமான ஆர்எஸ்எஸ் உயர் ஜாதி பேட்டர்ன் வந்து ஏற்கனவே ஐஐடியில இருக்கு.
ஆமா
அதான் ஒரு பெரிய வேதனை இருக்கு. அப்போ இப்போ ராகுலோட எச்சரிக்கை என்ன அப்படின்னா, இந்த பேட்டர்ன் ஏற்கனவே ஐஐடி ஐஐஎம்ல இருக்கு, அடுத்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிலையும் வந்துகிட்டு இருக்கு, இனிமேல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறாரு.
ஆமா,
அதான் ஒரு எச்சரிக்கை. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த ஆர் என் ரவி மாதிரியான ஆட்கள் மாநிலத்தினுடைய பல்கலைக்கழகத்துக்கு நம்ம, அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லக்கூடிய வைஸ் சான்சலர் இவங்க போட மாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க.
அது ஆளுநர் ரவியே வந்து, அது வந்து ஆளுநரே அதை நியம் நியமிப்பாரு. ஏன்னா ஆளுநர் வந்து அவங்களுக்கான அவங்க தரப்புல இருந்து இந்த சர்ச்சிங் கமிட்டி இருக்கும் பாத்தீங்களா, அவங்க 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 தரப்புல இருந்து ஒரு ஆள் இருப்பார். அந்த ஆளை வந்து மாநில அரசு தான் வைக்கும். இப்ப இந்த யூஜிசி அந்த புது இது இருக்கு பாத்தீங்களா, அதன்படி அந்த ஆளுநர் வைக்கிறா பாத்தீங்களா, அதையும் அவங்களே வச்சுக்கலாம், ஆளுநரே நியமிச்சுக்கலாம். ஸோ எல்லாமே இவங்களே. இதனாலதான் தொடர்ந்து என்ன சொல்றாங்களா, பொது பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வாங்க அப்படின்னு தொடர்ந்து இது பண்றாங்க. ஏன்னா இடம் நான் கொடுப்பேன், இப்போ இங்கே ஐஐடி மெட்ராஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இடம் என்னோடது, அந்த பில்டிங்கோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னோட காசு, அதில் என்ன பாடத்திட்டம் என்ன வைக்க வைக்கணுன்றத அவங்க அவங்க முடிவு பண்ணிப்பாங்க.
இடம் நம்மளுது, அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க, வாத்தியார் சம்பளம் அவங்க முடிவு பண்ணிக்கும்.
வாத்தியார் சம்பளம்னா அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. இப்போ இடம் எழுந்து செலவினம் எழுந்து, ஆனா உள்ள முடிவு நீ எடுப்ப.
என் மாநிலத்துக்குள்ள நீ வந்து ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்கும் போது எனக்கு தான் அதுல முழு அதிகாரம் இருக்கணும்,
ஆமா, அதே மாதிரி என் பிள்ளைங்களுக்கு என்ன எஜுகேஷன் கொடுக்குன்றத நீ முடிவு பண்ற.
என்னோட ஹையர் எஜுகேஷனுக்குள்ள தான் வரணும் ஸ்டேட் கவர்மெண்டோட அப்படிங்கிறதா நியாயமான கருத்து.
ஆமா, ம்,
ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா, ட்ரம்ப் மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அவங்க ஃபெடரல் கவர்மெண்ட் தானே, நம்மள மாதிரி மாநில அரசாங்கங்கள் மாகாண அரசாங்கம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
மா அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கே வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு கல்வியில எந்த அதிகாரமே கிடையாது, கல்வியை நான் கைவிடுறேன், முழுக்க முழுக்க மாகாணங்களே நடத்திக்கணும்ட்டு அப்படின்ட்டாரு.
மாகாணங்களே நடத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி ஆர்எஸ்எஸ் காரங்க, உயர் ஜாதியை சார்ந்தவங்க ஐஐடி ஐஐஎம் மாதிரியான நிறுவனங்களை வந்து உட்காரதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தேழு பேர் இது வரைக்கும் சூசைட் பண்ணி செத்துருக்கான். பெரும்பாலும் எல்லா ரிசர்வேஷனில் போனவங்க தான். இது மட்டும் இல்லாமல் பதிமூணாயிரத்தி அறுநூறு ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் ஐஐடி ஐஐஎம்ல படிக்க முடியாமல், சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிக்க முடியாமல் டிஸ்கோ டிஸ்கண்டினியூ பண்ணி வெளியே வந்திருக்கான். அப்போ அங்கே அந்த மொத்த பல்கலைக்கழகமும் கல்வி நிறுவனங்களும் சாதிமயமா இருக்கு, இன்னொரு பக்கம் மதத்தன்மையோடு இருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து முழுக்க முழுக்க பார்ப்பன உயர் சாதி தன்மையை பாதுகாக்கக்கூடிய இடமா ஒரு நிறுவனமா இருக்கு, அந்த சித்தாந்தத்தை கொண்டதா இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய ஆட்கள் இந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்குள்ள வரும்போது மாணவர்கள், ரிசர்வேஷன்ல போகக்கூடிய மாணவர்கள், ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து சூசைட் பண்றாங்க, வெளியே காலி பண்றாங்க.
அதாவது நீங்க இந்த ரிசர்வேஷன் சொன்ன உடனே எனக்கு ஒரு இதுதான் இன்ஸ்டன்ட் தான் ஞாபகம் வருது. ஆஹ் ஒரு அங்க என்ன மாதிரி சாதியை வந்து டைரக்டா போய் கேட்க முடியாது. நீங்க என்ன சாதி, என்ன சமூகத்துல இருந்து வர்றீங்க அப்படின்றத கேட்க முடியாம, நீ எப்படி என்ன ஸ்காலர்ஷிப்ல வந்த, நீ எத்தனை மார்க்கு, நீ இந்த மார்க் எடுத்தீங்கன்னா எப்படி இந்த கட் ஆஃப்ல எப்படி இந்த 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 கோர்ஸ் எப்படி உனக்கு கிடைச்சது, இப்போ இந்த கட் ஆஃப்க்கு தான் இந்த கோர்ஸ் கிடைக்கும், அப்ப இந்த கட் ஆஃப்ல நீ உள்ள வந்திருக்குன்னா நீ இந்த சமூகத்தை சார்ந்தவன்,
என்ன மார்க் கட் ஆஃப். இப்போ அதான், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய மாணவர்களுக்கு பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்காது. இப்போ வட இந்தியாவில் போ ஒரு ஒரு அஞ்சாறு மாநிலத்தில் பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்கும், கண்டுபிடிச்சிக்குவாங்க கண்டுபிடிச்சிக்குவாங்க.
அவங்க பேரு பின்னாடி ஜாதி இருக்கும், அதனால ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆனால் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஒரு கர்நாடகாவிலேருந்து போகக்கூடியவங்களோ, இல்லை வந்து ஆந்திராவிலேருந்து போகக்கூடியவங்களோ, இல்லை க அது மட்டும் இல்லாமல் தெலுங்கானாலேருந்து போகக்கூடியவங்க, மகாராஷ்டிராலேருந்து போகக்கூடியவங்க, இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஹிமாச்சல் ஐஐடி போகிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு இந்த இவங்க பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி உயர் ஜாதியா இல்லை வந்து ரிசர்வேஷனில் வரக்கூடிய ஜாதி எதுவுமே தெரியாது.
தெரியாது அவங்களுக்கு.
ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட் ஆஃப் கேட்டு அறிஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாகவே மாணவர்கள் சொல்கிறாங்க. இதில் வேதனை என்னன்னா, நம்ம உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படி மோசமாக இருக்குன்னு ராகுல் பேசுறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வியே தலைகீழாக மாறிடுச்சு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து நாலு பாகமாக கற்று வெளியிட்டாங்க. அதில் அவங்க தெளிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிபிஎஸ்சி சிலபஸ் சிபிஎஸ்சி சிலபஸ் நம்ம பிள்ளை எல்லாம் கொண்டு சேர்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சிபிஎஸ்சி சிலபஸே மதவாதமாக மாத்துறதுக்கான வேலை திட்டத்துக்கும் குழுக்களை போட்டு சிலபஸையே அவங்க மாத்திட்டாங்க. குறிப்பாக அந்த கொரோனா பீரியடுக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பசங்க படிக்கிறதுக்கான சிலபஸ் வெயிட்டேஜை குறைக்கிறங்கிற பேரில் டெமோக்ரஸியை பற்றி, எலெக்ஷன் ப்ராசஸை பற்றி, மாநில அரசாங்கங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபெடரல் அதிகாரங்களை பற்றி, நேருவை பற்றி, பிளானிங் கமிஷனை பற்றி, இது மட்டும் இல்லாமல் காந்தி கொலை பற்றி, குஜராத் கலவரம் பற்றி பல விஷயங்களை அவங்க வந்து வரலாற்றுலேருந்து தூக்கிட்டாங்க. ஒரு பள்ளி பள்ளிக்கூடிய மாணவர்களுடைய வரலாறை இந்துத்துவ சித்தாந்தம், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், உயர்ஜாதி சித்தாந்தம் தனக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்குது.
ராமாயணம், மகாபாரதம், என்ன போர் எங்க நடந்தது, அதை தான் அவங்க டீச் பண்ணுவாங்க.
அதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, டார்வினே தப்பான ஆள்னு ஐபிஎஸ் படிச்ச ஆர் என் ரவி சொல்றாரு. அதாவது மனித பரிமாண வளர்ச்சியே பார்த்தீங்க அப்படின்னா டார்வின் சொல்றாருல, மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான், எப்படி வந்து ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் நடந்துச்சு, ஸ்ட்ரகிள் ஆஃப் ஃபிட்டஸ்ட், அது நிறைய தியரி சொல்றாரு இல்லையா. அந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் தியரியை மறுத்துட்டு கடவுள் மனிதன் எப்படி பிறந்தான், மனிதன் வந்து இனிமேல் வந்து புக்கில் எழுதுவான், மனிதன் பிரம்மாவால் படைக்கப்பட்டவர் அப்படின்னு எழுதுவாங்க.
அப்ப பிரம்மா யாரால் படைக்கப்பட்டவர்?
ஸோ அது மாதிரியான பல கேள்விகளை அவங்க எழுப்புறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ பாடத்திட்டம் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா சாதிய மனநிலைக்கு போகும்போது அது என்னவான இடத்த மாற்றும். ஒரு பக்கம் உயர்கல்வியில மாணவர்கள் ரிசர்வேஷனில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இடமே கிடைக்காம கிடைச்சாலும் ட்ராப் அவுட்டு சூசைடுங்கிற நிலைமை ஆகும். இன்னொரு பக்கம் பாடத்திட்டத்தை மாத்துறது, மொத்த இந்தியாவினுடைய எஜுகேஷன் ஈகோ சிஸ்டத்தையே மதவாதமாகவும் சாதியவாதமாகவும் மாத்துறதுக்கான வேலையை தான் இவங்க பண்றாங்க. ராகுலுடைய எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. நாம் அதை வந்து கவனமாக கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல்லாத்துடைய கருத்தாகவும் இருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த ஆர்எஸ்எஸ் கையில போய் கல்வி மாட்டிக்கிட்டா ஏன் அழிஞ்சிரும், எதிர்கா கல்வியே ஏன் அழிஞ்சிரும், எதிர்காலமே ஏன் இருந்து போயிடும்னு சொல்றாருன்னா, இப்ப சமீபமா நடக்கிறதுல நம்ம பார்க்கலாம். அதாவது ஆர்எஸ்எஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான காலேஜுகள்லாம் போய் ஒரு யூனியன் மாதிரி அது உள்ள ஊடுருவி அங்க இந்த மாதிரி இடதுசாரி எண்ணம் கொண்ட மாணவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க மத்தியில இந்த வலதுசாரி எண்ணம் இருக்க மாணவர்கள், அதாவது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உள்ள கடத்தி அவங்களையும் இவங்களையும் அடிச்சு வைக்கிறது. உள்ள ஒரு மத கலவரம், மத கலவரம் இவங்க பண்ண முடியாது. ஆனா இந்த ஆர்எஸ்எஸ், அதாவது வலதுசாரி இடதுசாரி இந்த மாதிரியான எண்ணங்கள் உடையவங்களை உள்ளுக்குள்ளேயே அண்ட சண்டை சண்டை போட்டு வச்சு சமீபமா ஜேஎன்யூல இருக்கு பாத்தீங்களா, ஆர்எஸ்எஸ் மாணவர் அமைப்பு இருக்கு பாருங்க, அவங்க இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
ஆமாம், அது ரெகுலராக செய்வாங்க இவங்க. இப்போ அதாவது முற்போக்கும் பிற்போக்கும் உள்ள ஒரு சண்டை. இப்போ இவங்க மாணவர் அமைப்பாக ஆர்எஸ்எஸ்காரன் உள்ளே போய் உட்காரும்போது லவர்ஸ் டே அன்னைக்கு ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவங்க
ஆமா, புடிச்சி வந்து அவங்க நீ இப்ப லவ் பண்றீங்களா அப்படின்னா நீ தாலி கட்ட அவனுக்கு அப்படின்றது. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் பழகுறதோ இல்லை அவங்க விரும்புறதோ அது அவங்களுடைய தனிப்பட்டது. அவங்க கல்யாணம் பண்றாங்க, பண்ணாங்கடி போறாங்க, இல்லை உனக்கு என்ன பிரச்சனை? ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ லவ் பண்றியா உடனே இவனை கல்யாணம் பண்ணிக்கோ, அது அந்த அது அந்த பெண்ணோடைய விருப்பம். இவங்களுக்கு போய் ஆர்எஸ்எஸ்க்கோ இல்லை பிஜேபிக்கோ பெண்களை பத்தின எந்த கவலையுமே கிடையாது.
நண்பர்களாக இருப்பாங்க. ஆ,
அவங்க நண்பரோ இல்லை லவ்வே பண்ணட்டும், அது அந்த பெண்ணோடைய விருப்பம். அவன் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறா இல்லை கல்யாணம் பண்ணிக்காம போறா. ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க காலேஜ்ல உள்ள போய் கட்டாயமா அவங்கள வந்து திருமணம் பண்ண வைக்கிறதுல எந்த மாதிரியான
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு இஸ்லாமிய பையன் ஒரு ஹிந்து பெண்ணை வந்து காதலிச்சா உடனே இது வந்து லவ் ஜிகாத்து அப்படின்னு சொல்லி அந்த மாணவரை தாக்குறது, அந்த மாணவருக்கு எகெயின்ஸ்டாக ஒரு குரூப் செயல்படுறது, அந்த மாணவியை கூப்பிட்டு மிரட்டுறது, இப்போ இது மாதிரியான வேலைகள்லாம் லவ் ஜிகாத்துங்கிற பேரில் வந்து பல்கலைக்கழகங்களுக்குள்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வேதனையான விஷயமா இருக்குது.
ம்
இந்த லவ் ஜிகாத் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இஸ்லாமிய மாணவர்களை தொடர்ச்சியாக அவங்க தாக்குறாங்க, யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் அவங்கள கார்னர் பண்ணுறாங்க. இதனால் என்னென்னா, ரெண்டு மதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை செதைச்சு ரெண்டு மதத்தையும் வந்து மூர்க்கமான ஒரு ஒரு போர் கருவியாக பயன்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து இந்த மாணவர் அமைப்பு ஜேஎன் யூனிவர்சிட்டி மாதிரி, டெல்லி யூனிவர்சிட்டி மாதிரி எல்லா யூனிவர்சிட்டிகளும் உள்ள உட்காந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூஸ் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு ஆர்எஸ்எஸ் மாணவர் அமைப்பு இருக்குது. அது போய் வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு முன்னாடி நின்று பயங்கர போராட்டம்லாம் பண்ணி அங்கிருந்து போலீஸ்காரன் தலையிலே தட்டி அனுப்பிச்சு விட்டான். அதாவது அதை எடுத்து ஒரு ஸ்கோர் பண்ணலாம்லாம் பார்த்தாங்க தமிழ்நாட்டில்.
இல்லை, இவங்க எதையுமே தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க செய்ய, அதாவது தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மாடல் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாடல் ஸ்டைலில் கூட கொண்டு போக மாட்டாங்க.
ஆமாம்
இந்த இந்த தமிழ்நாட்டுல இந்த மாடல்ல பண்ணா இது ரீச் ஆகும்ன்ற அடிப்படை அறிவு கூட அவங்களுக்கு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா எப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி இஸ்லாமியர்களுடைய மசூதி கீழே கோயில் இருக்கு, அதை இடிச்சு எடுப்போம்னு அங்க வச்சாங்களா, அதே ஸ்ட்ராட்டஜி தான் இங்க திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்க அந்த மசூதி, அந்த தர்கா வந்து இடிச்சு எடுக்கணும் அப்படின்னு அதே ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாங்க.
ஆமாம், தர்கா
அதே மாதிரிதான் இந்த மாதிரி மாணவர் அமைப்பை வந்து இங்க இங்க வந்து பண்ணி ஏதாவது ஒரு உருட்டி நம்ம பெரிய ஆளு பாருங்க எங்ககிட்ட ஆர்எஸ் மாணவர் அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ இங்க அந்த மாதிரிலாம் வந்து இவங்க ஈஸியா மத கலவரம் பண்ணிட முடியா முடியாது. அதனால இங்க வந்து இங்க எல்லாருக்குமே தெரியும் எது உண்மையான மக்கள் போராட்டம், எது எது வேணும்னே வந்து மத கலவரம் பண்ணி இல்லை ஏதோ ஒரு கலவரம் பண்ணி அதுல என்ன அர அரசியல் ஆதாயம் தேடுறாங்க அப்படின்னு மக்களுக்கு ரொம்ப தெளிவா.
இங்கே வேற கலாச்சாரம்,
இப்போ ஜல்லிக்கட்டுன்றது மக்கள் எடுத்த போராட்டம், ஆனா திருப்பரங்குன்றதுலன்றது இந்து முன்னணி வந்து வேணும்னே அவங்க ஆர்எஸ் இது பண்றதுக்காக பண்ண போராட்டம்.
அது எல்லாரும் ஆர்எஸ்எஸ் பாஜக.
ஸோ அந்த தெளிவு இங்க இருக்கிறதால அங்க மாதிரியான ஒரு இதை இங்க பண்ண முடியல. ஏன்னா வேலை யாத்திரைக்கே கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் கிடைக்காம தானே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
ஸோ அப்போ முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் வட இந்தியாவில் கல்வி நிறுவனங்களுக்குள்ள எப்படியெல்லாம் ஊடுருவி என்னென்ன சிக்கல்கள்லாம் ஏற்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி, இது மாதிரி தனியார் பல்கலைக்கழகங்கள், இது மட்டும் இல்லாமல் ஐஐடி மெட்ராஸுக்குள்ளே ஏற்கனவே சக்தி இருக்குது. இது மாதிரியான ஆட்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய மாணவருடைய ஈகோ சிஸ்டத்தை குலைச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு என்ன சிக்கலாக மாறும் அப்படின்னா, தமிழ்நாடு வந்து எக்கச்சக்கமான அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ் மேனுஃபேக்சரிங்கில் இந்தியாவில் இந்த டாப்பில் இருக்குது. இந்த உற்பத்தி எல்லாமே வந்து இளைஞர்களை நம்பித்தான் இருக்குது, கிராஜுவேட்ஸை நம்பி தான் இருக்குது. எல்லாரும் நல்லா படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு தான் ஆசைப்படுறான். நீ கல்லூரிக்குள்ள மதவாதத்தை கொண்டு வந்து மத கலவரத்தை உருவாக்கி மாணவர்களை குற்றவாளியாக மாற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பொருளாதாரம், man power, skilled labour, talented பீப்புள்ஸினுடைய எண்ணிக்கை குறையும், அவங்க பாதிக்கப்படுவாங்க. இது பொருளாதாரத்தை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயம். அதாவது வட இந்தியாவில் பொருளாதாரம் வளரல பொருளாதாரம் வளரலன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா முதல்ல படித்தவனை உருவாக்குங்கடா.
எக்ஸாக்டா இப்ப நீங்க லிஸ்ட் போட்டீங்க பாத்தீங்களா, பொருளாதாரம் இது அதுன்னு, இதை பத்தி ஏபிசிடி கூட அந்த பக்கம் இருக்கவங்க யாருக்குமே தெரியாது.
ஆமாம்,
அதுதான் பிரச்சனை. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு, கோயில் கட்டணும், மத கலவரம் பண்ணணும், முஸ்லீம்களை அடக்குமுறை பண்ணணும், இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் இப்ப நீங்க சொன்ன இந்த லிஸ்டெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் அவங்க நம்பர் ஒன் மாடல்ல இருந்திருப்பாங்க. ஏன்னா நிதியிலேருந்து பட்ஜெட்ல இருக்கிற நிதியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு தான் கொடுக்கப்படுது. எங்களுக்கு எல்லாமே ஒடுக்குமுறை தான். ஆனா எங்களுக்கு நீங்க நிதி பகிர்வுலேருந்து அதிகார பகிர்வுலேருந்து எல்லாத்துலயுமே எங்களுக்கு அநியாயம் பண்ணாலும் அதெல்லாம் மீறி நாங்க வளர்ந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா. இது ஏன்னா எங்களுக்கு எல்லாமே தெரியுது, இங்க என்ன விஷயம், என்ன படிக்கணும், என்ன என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, என்ன டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்றத எங்க தலைவர்கள் யோசிக்கிறாங்க, எங்க மாணவர்கள் அதை நோக்கி பயணிக்கிறாங்க. ஆனா நீங்க உங்க மாணவர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்றதுதான் விஷயம். நீங்க உங்க மாணவர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்க? ஆர்எஸ்எஸ் பெரேடுக்கு போ, என்ன கலவரம் பண்ணலாம்.
அதாவது இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் அறுபது கோடி பேர் கும்பமேளாவுக்கு வந்தேன்னு பெருமையாக பேசுகிறாங்க.
எழுபது கோடிங்க, நீங்க என்ன அண்ணாமலை சொல்றதை பாக்கலீங்களா?
எப்போ அப்படி அது ஆக்சுவலாக நான் வந்து யோகி ஆதித்யநாத் நம்பினேன், அவர் இவரோட கொஞ்சம் டேட்டா கம்மியாக சொல்கிறாரு.
எழுபது கோடி பேர் அப்பு.
பிரச்சனை எங்கே அப்படின்னா, எவ்வளோ மாணவர்கள் உங்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்கு, எவ்வளோ குழந்தைகள் வந்து உயர்கல்வி நோக்கி நகர்றாங்க, செகண்டரி எஜுகேஷன் நோக்கி நகர்றாங்க, அதை பெருமையாக பேசுங்க.
அவங்களுக்கு கும்பமேளால வந்தவங்களோட கும்பமேளால எவ்வளவு பேர் செத்தாங்கன்றாங்க பாரியா, அதை மறைக்கிற இதுலயே அவங்க வந்து மும்முறை காமிச்சிட்டு இருக்காங்க.
கும்பமேளாவுக்கு எவ்வளோ வந்தேன்னு பெருமை.
கும்பமேளாக்கு இப்போ இப்போ அவங்க பிரச்சனை மாறிடுச்சு. கும்பமேளாக்கு வந்தவங்களை விட்டுருங்க, கும்பமேளா செத்தாங்க பாத்தீங்களா, இந்த கணக்கை மறைக்கிறதுக்கான வேலையில தான் இப்போ அவங்க இறங்கியிருக்காங்க.
ஸோ அப்போ நம்ம ஒட்டுமொத்தமாக அதை எடுத்து வச்சு பார்க்கும்போது அப்படின்னா கல்வி நிறுவனங்களுக்குள்ள ஆர்எஸ்எஸ் உள்ளே வர்றது அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே படிப்படியாக நடக்குது. பாடத்திட்டத்தை மாற்றுறாங்க, உயர்கல்விக்குள்ளே வர்றாங்க, மாநில பல்கலைக்கழகங்களுக்குள்ளே ஆக்கிரமிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ராகுல் எச்சரிச்சிருக்காரு. அப்படி எச்சரித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்தியா மாதிரியான மாநிலங்கள் வந்து ரொம்ப முற்போக்கா சிந்தனையில் இருக்காங்க. மதக்கலவரம் இல்லாமல் படிச்சுட்டு எல்லாரும் வேலைக்கு போகணும், எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃபோட வாழணும் அப்படிங்கிற கனவுகளோடு இருக்கக்கூடிய இந்த தென்னிந்தியாவை இது மாதிரி காலி பண்ணிடக்கூடாது. புதுசாக வரக்கூடிய வைஸ் சான்சலர்ஸ், பேராசிரியர்களும் அங்கேருந்து குழந்தைங்க இறக்கணும்னா இது மிகப்பெரிய ஆபத்தில் முடிஞ்சிடும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து ஹிந்தியை கொண்டு வரலாம்னு முடிவு பண்ணுறாங்க இல்லையா? அப்படி அரசு பள்ளிக்கூடத்தில் எல்லாத்துலேயும் ஹிந்தி கம்பல்சரி பண்ணும்போது எல்லா அரசு பள்ளிக்கூடத்துக்கும் ஹிந்தி டீச்சர்ஸை கொண்டு வரணும்ல, அந்த ஹிந்தி டீச்சர்ஸ் இவங்க வடக்குல இருந்து கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது அவன் முழுக்க முழுக்க ஒரு மதவாதியாக ஆர்எஸ்எஸ் காரனா தான் அங்கிருந்து வருவான். அவனை தான் ரெக்ரூட் பண்ணி பண்ணி இங்கே அனுப்புவாங்க. அவன் இங்கே வரும்போது முழுக்க முழுக்க நம்மளுடைய அரசு பள்ளிகளே வந்து ஒரு மதவாத சிந்தனைக்கே தள்ளப்படும், ஆர்எஸ்எஸ் சிந்தனைக்கு தள்ளப்படும். அப்படிங்கிறதுனால தான் இது ஒட்டுமொத்தமாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. நம்ம பார்ப்போம். ராகுலுடைய வார்த்தைகள் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக எடுத்துக்குவோம். அது வந்து தொடர்ச்சியாக வந்து விவாத பொருளாக மாற்றுவோம்.